உலக மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மனிதனுடைய நீண்ட ஆயுளுக்கு நான் சொல்லுகின்ற இரண்டாவது முக்கியமானது ஹார்மோன் பரிசோதனை. ஒரு டிரைவருக்கு தேவை பெட்ரோல் டேங்க், ஒரு மனிதனுக்கு தேவை ஹார்மோன் டேங்க். இரத்தத்தில் ஹார்மோன் அளவு எந்த அளவிற்கு கூடுதல் குறைவுகள் காண்கிறதோ அதே அளவிற்கு அவனுடைய வாழ்க்கையும் அது பாதிக்கின்றது. நீண்ட ஆயுளுக்கு ஹார்மோன் பரிசோதனைகளும் ஹார்மோன் சம்பந்தப்பட்ட மாத்திரைகளும் ஊசிகளும் அவன் எதிர்காலத்தை தீர்மானிக்கின்றது. எனவே உங்களுடைய ஹார்மோன் உங்களுடைய நீண்ட ஆயுளுக்கு வழிகாட்டுகிறது என்று மருத்துவர் விஞ்ஞானிகள் குறிப்பிடுகிறார்கள். எனவே இதை பற்றிய முக்கியமான பரிசோதனைகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஹார்மோன் பரிசோதனைகள் இயக்கு நீர் என்று தமிழிலே கூறுவார்கள். அந்த இயக்கு நீருடைய அளவை நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்வது நீண்ட ஆயுளுக்கு முக்கியமான காரணமாக இருக்கின்றது.